கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராகவேந்திரன் இணைப்பில் இருக்கிறார். ராகவேந்திரன், இந்த சாராய வேட்டை குறித்து தற்போது வரை தமிழ்நாடு போலீசார் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன, விரிவான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். கள்ளக்குறிச்சி விவசாயம் குடித்து கிட்டத்தட்ட 52க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கின்றனர். இதன் எதிரொலி காரணமாக சென்னை தமிழ்நாடு வடக்கு மண்டல காவல் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் நேற்று மட்டும் சோதனை மற்றும் விசாரணையானது நடைபெற்றது. குறிப்பாக கள்ளக்குறிச்சி, அந்த வடக்கு தமிழக வடக்கு மண்டலமாக இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், கடலூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் கடந்த 3 நாட்களில் 861 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் கிட்டத்தட்ட 876 சாராய வியாபாரிகள் கைது செய்யப்பட்டிருப்பதாக வடக்கு மண்டல காவல் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் அவர்களிடமிருந்து கிட்டத்தட்ட 4657 லிட்டர் சாராயம் அளிக்கப்பட்டிருப்பதாகவும், மேலும் சாராய வியாபாரிகள் விற்பனை செய்பவர்கள் குறித்து கைது செய்யும் நடவடிக்கையை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதன் ஒரு கட்டமாக திருச்சியில் இருக்கக்கூடிய திருச்சி காவல் சரகத்துக்கு உட்பட்ட இடத்தில் எஸ்பி தலைமையிலான காவல் குழுவினர் கள்ளச்சாராயம் அருந்துவதால் என்ன என்ன பாதிப்புகள் ஏற்படும் என்பது குறித்தும் மற்றும் கள்ளச்சாராய வியாபாரிகளை முடக்குவது குறித்து ஆலோசனைக்கப்பட்டு அந்த குறிப்பாக அந்த கிராம மக்களிடையே விழிப்புணர்வையும் ஏற்படுத்தி வருகின்றன. இதே போல பல்வேறு மாவட்டங்களிலும் கள்ளச்சாராயம் குடிப்பதால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் என்பது குறித்த ஒரு விழிப்புணர்வையும் தற்போது போலீசார் தரப்பில் செய்து வருவதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
தங்களது கூடுதல் தகவல்களுக்கு நன்றி ராகவேந்திரன்.